அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. வாழ்க்கை அழகானதுங்க, அற்புதமானது, ஆனந்தமானது, அதிசயமானது வாழ்க்கை. ஆனால் அந்த ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க முடியாதபடி நம்மளை தடுப்பது கோபம். கோபம் வந்தால் உடனே பேசாதீங்க. கோபத்தை 2 மணி நேரம் ஆற போடு, 4 மணி நேரம் ஆற போடு, இல்லை 2 நாள் ஆற போடு. 2 நாள் கழித்து நீ பேசும்போது கோபமும் மாறிடும். அவர் ஏன் கோபப்பட்டார் நம்ம மேலே அப்படிங்கிறதுக்கான காரணம் கூட நமக்கு சரியான காரணம் தெரியும். சரியான காரணம் தெரியாமல் ஒருவர் மேல் ஒருவர் கோபப்பட்டு நல்ல நட்புகளை பல நேரங்களில் இழந்திருக்கின்றோம். நான் கூட ஒரு சிலர் மேலே கோவப்பட்டு நல்ல நட்பெல்லாம் இழந்திருக்கேன். அதனால் இப்போ யார் மேலேயாவது கோபம் இருந்தால் கூட அந்த கோபத்தை தூக்கி 2 நாள் தள்ளி வச்சிருது. அந்த 2 நாளுக்குள்ள எவ்வளோதோ மாற்றங்கள் வந்துடும். ஒரு பெரிய ஒரு விழா, அந்த விழாவுக்கு ஒருத்தர் 50,000 ரூபா பணம் தரேன்னாரு. இந்த 50,000 ரூபாய் நம்பி எல்லா வேலையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். விழா நெருங்கிட்டு 2 நாள் தான் இருக்குது, பணம் கொண்டாந்து தரல. எப்படி இருக்கும்? எவ்வளோ கோவம் இருக்கும். ஐயோ என்னடா இருந்தாலும் பணம் தரலையே, என்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப கோவம். ஆனால் ஃபோன் பண்ணவே இல்லை நான். கடைசி நேரத்தில் அவர் வந்து என் கூட இருந்து நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு பணத்தையும் கொடுத்துட்டு போனார். அவரால் வர முடியாதபடி எவ்வளவு சிக்கல். நான் கோவப்பட்டு அவரை திட்டியிருந்தால் என்ன ஆகுறது? அதனால் சொல்லே வெல்லும், சொல்லே கொல்லும். ஒருத்தரை பேசுகிறதுக்கு வந்து என்ன பேச போகிறோம், என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு யோசித்து பேசணும். சபை அறிந்து பேசணும், சமயம் அறிந்து பேசணும், பேசாமல் இருந்து பேசணும். அப்போ தான் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். என்னமோ வாயில் வந்ததெல்லாம் பேசிட்டா நல்லா இருக்காது. ஒவ்வொருத்தர் சூழல் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அவராக நாம் மாறி அவர் சூழலில் இருந்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும். பணம் தான் பெருசு, பதவி தான் பெருசு, நான் அதிகாரம் படைத்தவன், அதெல்லாம் வேஸ்ட்டு. உன்னை துன்பத்தில் ஆழ்த்தி விடும். அதனால் கோபத்தை 2 நாள் தூர தள்ளி வையுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.